கொழும்பிலிருந்து வெளியேறியதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று ஒரு நீண்ட அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். அவருடைய அந்த நீண்ட அறிக்கையில் சில பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கிறார் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சில பஞ்ச் வசனங்கள் என்று சொல்லுவோம், சினிமா நட்சத்திரங்கள் கதைக்கின்ற பஞ்ச் வசனங்கள் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கின்றார். எனவே என்னதான் சொல்லியிருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். உதய கம்மன்பில தொடர்பாக இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று விசாரிக்கப்பட்டது. அதிலே குற்றப்புலனாய்வு பிரிவினர் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சவால் ஒன்று விட்டிருக்கின்றார். அதாவது அமைச்சர் மீது சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்த குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நீங்கள் பதவி விலகுவீர்களா என கேட்டிருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நேற்று கொழும்பிலிருந்து வெளியேறி தன்னுடைய சொந்த இடமாகிய ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தங்காலைக்கு சென்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. நேற்று வெளியேறி போயக்குள்ள சத்தம்படாம போனவர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அவரால் இருக்க முடியல, பொறுக்க முடியல. ஒரு நீண்ட அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். அந்த அறிக்கை வந்து எந்த சந்தர்ப்பத்தில் பொதுவாக இப்படியான அறிக்கைகள் விடுறேன்னு சொன்னா, ஒரு அரசியலிருந்து ஓய்வு பெறையக்குள்ள, இதோட என்னுடைய அரசியல் பயணம் எல்லாம் முடியுதுன்னு சொல்லி போகைக்குள்ள சொல்ற வசனங்கள் எல்லாம் அதுல இருக்குது. ஆனா வீடு மாறி போனதுக்கு ஏன் இந்த அறிக்கையை விட்டுக்காருன்னு சொல்லி எனக்கு நம்மையா விளங்கவே இல்லை. அந்த அறிக்கையில என்ன சொல்லிக்காருன்னு சொன்னா, கொழும்புல இருந்தாலும் தங்காலையில இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச தான் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இது வந்து சினிமா படங்கள்ல வந்து சினிமா ஹீரோக்கள் கதைக்கிற வசனம் தானே, நான் நான் தான் எங்கே இருந்தாலும் என்று சொல்லி. எங்க இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சன்றது மஹிந்த ராஜபக்ச தான், யாரும் இல்லை என்று சொல்லலையே, அவருடைய பேரை மாத்த சொல்லி யாருமே சொல்லல. எனவே தங்காலையில இருந்தாலும் கொழும்புல இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச தான் என்று சொல்லியிருக்கார். தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல வந்து அரசியலில் ஈடுபட்டவராம் இளைஞராக இருக்கும் போது. அப்ப வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வந்து தன்னை அரசியலுக்குள்ள கொண்டு வந்து தனக்கு ஒரு வழிகாட்டியாகவும் நல்ல ஒரு தாயாகவும் இருந்தான்னு சொல்லி அந்த பழைய வரலாறெல்லாம் சொல்லி நான் இப்படிச்சதான் இப்படிச்சதான்னு சொல்லி கட்டாயம் இன்னும் ஒரு வசனம் என்று சொல்லியிருப்பார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாட்டில் வந்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான், பயங்கரவாதத்தை ஒழிச்சது நான் தான் என்று சொல்லி அதெல்லாம் சொல்லியிருக்கார். ஆனால் நிறைய ஊழல்கள் செய்தது நான் தான், நாட்டை கெடுத்து குட்டிச்சுவராக்கினது நான் தான், மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டினது நான் தான், அதெல்லாம் சொல்லல. சிலவளை மறந்துட்டாரோ இன்னும் தெரியாது. இந்த மாதிரி நீண்ட ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அதில் ஒரு முக்கியமான வசனம் சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடுக்கு தானே ஒருங்கிணைந்த இலங்கை என்று சொல்லி அதற்கு ஏதாவது பாதிப்பு வருமாக இருந்தால் அவர் வந்து என்ன செய்வாராம், மீண்டெழுந்து வருவாராம், மீள அரசியலுக்கு வருவாராம், மகா சங்கத்தினருடைய துணையுடன் வருவாராம், அதோட மக்களுடைய துணையுடனும் வருவாராம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். என்ன சொல்ல வரார் என்று சொன்னா, இப்ப அரசியல் தீர்வு சம்பந்தமாக பேசப்படுது தானே, எதிர்காலத்துல வந்து ஒரு அரசியல் தீர்வு ஒன்றை முன்வைக்கக்குள்ள எப்பவுமே வந்து அந்த ஐக்கிய இலங்கை என்று சொல்லி அப்படித்தான் இருக்கணுமே தவிர அதை தவிர வேற அரசியல் தீர்வு ஏதாவது வச்சு தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு கொடுத்தீங்கன்னு சொன்னா நான் திரும்பவும் இந்த மகா சங்கத்தினர் என்று சொல்லப்படுறது பௌத்த பிக்குகளை தானே, அவர்கள் எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து திரும்பவும் ஒரு பிரச்சனை பண்ணுவேன் என்ற மாதிரி சொல்லியிருக்கார். இப்பவும் பாருங்க, அரசியல் இருந்து அந்த பிக்குமார பிரிப்பமண்டு இல்லை, இப்பவும் வந்து அவர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து அவர்களுடைய துணையோட திரும்பவும் அந்த ஒரு ஐக்கிய இலங்கையை கொண்டு வருவார் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். பாருங்கோ, இந்த சந்தர்ப்பத்திலேயும் வந்து அந்த இனவாதத்தை கைவிடல. நாட்டில் வந்து ஒரு நல்ல அரசியல் தீர்வு வரணும், நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு வரணும், எல்லா மக்களும் நிம்மதியா இருக்கணும், அந்த சிந்தனை நோக்கம் எல்லாம் கிடையவே கிடையாது. நான் திரும்பவும் வந்து பிக்குமார் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. எனவே இதெல்லாமே அவருடைய கற்பனை மட்டும்தான், அவரால் எதுவுமே செய்ய முடியாது. சும்மா ஆசைக்கு சொல்லலாம், நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், திரும்பவும் பெறுவேன், நாட்டை மாத்துவேன் அப்படி இப்படி சொல்லலாமே ஒழிய அவரால் எதுவுமே செய்ய முடியாது. அவரால் மட்டுமில்ல, ரணில் விக்ரமசிங்கவாலையும் எதுவுமே செய்ய முடியாது. அந்த காலம் வந்து மலையேறி போயிட்டுது. இவர்களுடைய உண்மையான முகமெல்லாம் மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தப்பட்டுட்டுன்றதான் உண்மை. ஆனா அதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கு தெரியுமோ தெரியாது. எனவே தங்களுடைய ஒரு ஆத்ம திருப்திக்காக இப்படி ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. உதய கம்மன்பில சம்பந்தமாக இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. ஏன்னு சொன்னா உதய கம்மன்பில வந்து இப்ப வெளிநாட்டில் இருக்க தாய்லாந்துல இருக்கிறார். அங்க இருந்து கொண்டே அந்த ரிட் மனு என்று சொல்லுவோம், அப்படி ஒரு மனு ஒன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிச்சிருந்தவர். என்னென்று சொன்னா அவர் இலங்கைக்கு வரும்போது அவர் வந்து கைது செய்யப்படக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னு சொன்னா உதய கம்மன்பில என்றைக்கு இலங்கைக்கு வராரோ அன்றைக்கு கைது செய்யப்படுவார் என்று சொல்லி பரவலான செய்திகள் வந்து அடிபடுது. எல்லா ஊடகங்களையும் அந்த செய்தி அடிபடுது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்ப உதய கம்மன்பில பார்த்தார், அங்கிருந்து இங்க வராமல் முதலே ஒரு மனு ஒன்றை போட்டு நீதிமன்றத்தில் போட்டு அதை பிளாக் பண்ணுவோம் என்று சொல்லி நீதிமன்றத்தில் இந்த ரிட் மனு போட்டிருந்தவர். அதுதான் இன்றைக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்ப இந்த வழக்குல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் உதய கம்மன்பில சார்பான சட்டத்தரணிகள், இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவு சார்பான சட்டத்தரணிகள். அப்ப ரெண்டு பக்க கருத்தையும் வந்து நீதிபதி கேட்கும் போது குற்றப்புலனாய்வு பிரிவு சார்பாக வந்த சட்டத்தரணி சொல்லியிருக்கார், நாங்கள் கைது செய்யறேன்னு சொல்லவே இல்லையே, அப்படியான ஒரு முடிவு நாங்கள் இதுவரைக்கும் எடுக்கவே இல்லையே, அவராகவே ஒரு கற்பனையை செய்து கொண்டு வழக்கு போட்டதுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியான்னு சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவு சார்பாக கலந்து கொண்ட சட்டத்தரணி, அதாவது பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்தான் கலந்து கொண்டிருந்தவர், அவர் வந்து நீதிமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறார், உதய கம்மன்பிலவை கைது செய்வது சம்பந்தமாக நாங்கள் எந்த விதமான முடிவும் எடுக்கவில்லை என்று சொல்லி. இப்ப வந்து இந்த வழக்கு இந்த மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே உதய கம்மன்பில அவர்கள் எப்பொழுது நாட்டுக்கு வருவார், வரும்போது அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்ப சிஐடி சொல்லியிருக்குது கைது செய்யற ஐடியா எங்கள்கிட்ட இல்லை என்று சொல்லி, இப்போதைக்கு கைது செய்யற ஐடியா இல்லை என்று சொல்லி. ஆனா உதய கம்மன்பில ஏன் பயப்படுறார் என்று சொன்னா அதுக்கு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு தானே.
கிளிநொச்சியில் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபகரமான முறையில் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த பெண்ணுக்கு வந்து நாற்பது வயது. கிளிநொச்சி புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த இந்த பெண் வந்து தனக்கு ஏழாம் இருக்குன்னு சொல்லி, வருத்தமா இருக்குன்னு சொல்லி உறவினர் ஒருவருடைய மோட்டார் சைக்கிள்ல என்ன செய்கிறான்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார். அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொண்டு கேட்குள்ள மோட்டார் சைக்கிள் இருந்து தான் போய் கொண்டு இருப்பா. அப்படி போயக்குள்ள திடீரென்று அவங்க ஏழாம வந்து மோட்டார் சைக்கிள் இருந்து கீழே விழுந்து அந்த இடத்திலேயே வந்து படுகாயமடைந்து பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு, இந்த சம்பவம் நடந்தது ஒன்பதாம் தேதி. பிறகு நேற்று பதினோராம் தேதி அவ சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். அப்ப இதுல வந்து ரெண்டு கேஸ் இருக்கு. ஒன்று வந்து அவாக்கு ஏற்கனவே வருத்தம் இருந்ததுன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து மோட்டார் சைக்கிள் இருந்து கீழே விளையக்குள்ள அது வந்து விபத்தாகும். எனவே மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு போன நபர் மேலதான் அதுல குற்றச்சாட்டு வரும். ஏன்னு சொன்னா அவர் வந்து கவனமாக கூட்டிக் கொண்டு போகிறார் என்று சொல்லி, எனவே அவர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டு கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த உயிரிழந்த பெண் நாற்பது வயதுடைய இந்த பெண்ணினுடைய பேர் மோகன பவன் வனிதா என சொல்லப்படுகிறது. அதே வேளையில் மற்றொரு நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவரும் இன்று உயிரிழந்திருக்கிறார். இந்த உயிரிழப்பு எங்க நடந்திருக்கு என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாசம் நாலாம் திகதி எல்ல பகுதியில் ஒரு பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் அதிலே கொல்லப்பட்டிருந்தார்கள். பலர் படுகாயமடைந்திருந்தார்கள். அதுல படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவர், அவ வந்து தங்காலை மாநகர சபையினுடைய ஒரு ஊழியர், மாநகர சபையில வேலை செய்கிற ஊழியர், அவ வந்து இன்றைக்கு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. எனவே இந்த பெண்ணினுடைய உயிரிழப்பை அடுத்து அந்த விபத்திலே கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்துள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்ற மற்றொரு வழக்கு சம்பந்தமாக பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கெஹலிய ரம்புக்வெலக்கு எதிராக மட்டுமில்லாமல் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக வழக்கு போட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் கலைச்சிரும். அந்த வழக்குகளை விசாரிச்சு விசாரிச்சு நீதிமன்றங்களே கலைச்சு போகும். ஏன்னு சொன்னா அவ்வளவு வழக்குகளும் அவ்வளவு கேசுகளும். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கெஹலிய ரம்புக்வெல அவருடைய மகன் இருக்காரு தானே, அவருக்கு எதிராக இன்றைக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்னும் ஒரு வழக்கொன்றை பதிந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இருநூற்றி எழுபது மில்லியன் ரூபா இருநூற்றி எழுபது மில்லியன் ரூபா பெறுமதியான சொத்துக்களை வந்து சட்டவிரோதமான முறையில் சேர்த்தார் என்று சொல்லி அவர் மேல ஒரு வழக்கு கொண்டு போடப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து அவர் வந்து அப்பா வந்து அமைச்சராக இருக்கும்போது, கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் அமைச்சராக இருக்கும்போது அவருடைய பிரதானமான உதவியாளராக இவர் தான் இருந்தவர், அவருடைய மகன் தான் இருந்தவர். அவருடைய பேர் வந்து ரமித் ரம்புக்வெல, அவர் தான் இருந்தவர். அப்ப அப்பாக்கு உதவியாளராக இருந்து கொண்டு அப்பான்ற செல்வாக்கை பயன்படுத்தி, நான் நினைக்கிறேன் அப்பா நித்திர உள்ளைகளை ரப்பர் ஸ்டாம்ப் எடுத்து குத்துறவர் போறதுக்கு இந்த மாதிரி கள்ள கையெழுத்தெல்லாம் போட்டு இன்னும் செய்து இது அப்பா தானே கவனிக்க மாட்டாரண்டி போட்டு எல்லா வேலையும் செய்து இருநூற்றி எழுபது மில்லியன் ரூபாய்க்கு வந்து மோசடி செய்து இப்ப மாட்டுப்பட்டு இன்றைக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல குடும்பத்தினருக்கு எதிராக எத்தனையோ வழக்குகள் போய்கொண்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதுல புதுசா இன்னும் ஒரு வழக்கையும் சேர்த்திருக்கின்றார்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர்.
அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். ஒரு சவால் ஒன்று விட்டிருக்கின்றார். என்ன சவால் என்று சொன்னா, அமைச்சர் செய்கின்ற தவறுகளை நான் நிரூபித்தால் உங்களால பதவி விலகி போக முடியுமா என்று சொல்லி பாராளுமன்றத்தில் வைத்து கேள்வி எழுப்பியிருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அதாவது சில லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் அமைச்சர் மேல இருக்குன்னு சொல்லியும் சில பல குற்றங்களை வந்து அவர் கண்டும் காணாமலும் விடுறார், அதுக்கு எதிராக நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்காமல் அதை கண்டும் காணாமல் விடுறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கரைவலை மற்றும் சுருக்கு வலை ஆகிய மீன்பிடி முறைகள் வந்து சட்டவிரோதமானவை. ஆனால் அமைச்சருக்கு தெரிஞ்சு கொண்டே அந்த மாதிரியான சட்டவிரோதமான மீன்பிடிகள் எல்லாம் நடக்குது. ஏன் அமைச்சர் வந்து அதை தடுத்து நிறுத்தல, ஏன் அதை தட்டி கேட்கலன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் தன்னுடைய பினாமிகளை பயன்படுத்தி லஞ்சம் பெற்றுக்கொண்டார் என்று கூட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த குற்றச்சாட்டுகளை நான் நிரூபிப்பனாக இருந்தால் உங்களால பதவி விலகி போக முடியுமா என்று சொல்லி சவால் விடுத்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே அவருடைய இந்த சவாலுக்கு வந்து இரண்டு வார கால அவகாசம் கேட்டிருக்கின்றார் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.